சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட நாம் கேட்கலாம். சாலமன், வணக்கம். என்ன நிகழ்ந்தது? காரில் பயணம் செய்தவர்களுடைய நிலை என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய சாலையில சென்று கொண்டிருந்த கார்ல திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவமானது அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக வேப்பேரியிலிருந்து அந்த வாகனமானது காரானது பயணித்து வந்த நிலையில திடீரென அந்த சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே புகையானது அந்த கார்ல இருந்து கிளம்பிய நிலையில உள்ளே பயணித்தவர்கள் அதுல வெளியே இறங்கி ஓடியுள்ளனர். இந்த கார்ல தீப்பற்றி திடீரென தீப்பற்றி முழுவதுமாக எரிந்த நிலையில அந்த கார் முழுவதுமாக சேதமானது. உடனடியாக அருகில் இருந்த பொதுமக்கள் அளித்த தகவலின் பேர்ல தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து எரிந்து கொண்டிருந்த அந்த கார்ல எரிந்து கொண்டிருந்த தீயை வந்து தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இந்த சம்பவத்தால அந்த பகுதி முழுவதிலும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மிகவும் முக்கியமான சாலை என்பதால, இந்த சென்ட்ரல் சாலை என்பதால இந்த தீ விபத்து நிகழ்ந்த உடனே அங்கு முழுவதுமாக போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது பூந்தமல்லி ஈவேரா சாலையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் மற்றும் ராஜீவ்காந்தியிலிருந்து செல்லக்கூடிய வாகனங்கள் என அணிவகுத்து நின்றதால இங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உடனடியாக போக்குவரத்து போலீசாரும் அந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கார்ல பயணித்த நபர்கள் யார் என தீயணைப்பு துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் ஓட்டம் பிடித்துள்ளனர். அவர்கள் யார் என்பது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கார்ல தீ பிடித்ததற்கான காரணம் குறித்தும் தீயணைப்பு துறையினர் மற்றும் சென்ட்ரல் போலீசார் வந்து இந்த விசாரணையை நிகழ்த்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.